JSAM Ministries வழங்கும் வேதமும் குறளும். இன்றைய வேதவசனம்: குதிரை யுத்தநாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். குறள் இப்படியாய் சொல்லுகிறது: "தெய்வத்தான் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும்". இதனுடைய விளக்கம் என்னவெனில், ஊழியின் காரணத்தால் ஒரு செயல் செய்ய முடியாமல் போகுமாயினும், முயற்சி தன் உடம்பு வருந்திய வருத்தத்தின் கூலியையாவது கொடுக்கும். வேதவசனத்தில் இயேசு என்கிற தெய்வம் இப்படியாய் கற்றுக் கொடுக்கிறார்: "நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது". சிந்தனைக்கு: சீட்டு மடியிலே போடப்படும், காரிய சித்தியோ கர்த்தரால் வரும். ஜெபிப்போம். இரக்கமுள்ள பிதாவே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி. நாங்கள் சோம்பேறிகளாய் வாழாமல் உம்மை மாத்திரம் நம்பி எங்கள் கடமைகளை உண்மையோடும் உத்தமத்தோடும் உம்முடைய பெலத்தினால் செய்து உம்முடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.